எல்லாம் செயல் கோடும் என்னான எம்பலத்தே எல்லாம் வல்லாம் தனை ஏத்து ஆனைமுகன் ஆறுமுகநம்பிகை பொன்னம்பலவன் ஞான குருவாணியை உள்ளாடு. நீடாழி உலகத்து மறை நாளொடு ஐந்தென்று நிலை நிற்கவே வாடாத தவை வாய்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேறு வெற்பாக ஆகவும் கூரெழுத்தானிதன் கோடாக எழுதும் பிரானை கோடாக எழுதும் பிரானை பணிந்து போற்றுவோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி முழு முதற் பொருளே முத்தமிழ் சுடரே மோனமே வேதநாயகனே தொழுதிடும் அடியார் துயரெல்லாம் தீர்க்கும் தூயனே ஜோதியானவனே மழுவினை கரத்தில் ஏந்திய பெருமான் மைந்தனே வாரண முகனே பழுதர பணிந்தேன் கடைக்கண்ணால் என்னை பார்த்தருள் செய் விக்ன விநாயகனே. ஆ ஆ
அரகர நம பார்வதி பதய.
அரகர மகாதேவா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ராதாரமண கோவிந்தா.
கோவிந்தா.
ஆஞ்சநேய விரத கோவிந்தா.
கோவிந்தா.
லட்சுமி விரத கோவிந்தா.
கோவிந்தா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு காணாய் போற்றி.
கண்ணார் மதகடலே போற்றி. காவாய் கனகத்திரளே
கடலே போற்றி.
கைலை மலையானே அண்ணாமலையானே உண்ணாமலையம்மையே போற்றி போற்றி. ஞானமே வடிவாகிய தனிப்பெரும் கருணை முருகனது திருவருளினாலும் பாற்கடலிலே பள்ளி கொண்ட நாராயணுடைய பெரும் கருணையினாலும் அகில உலக ஜெகன்மாதா அகிலாண்ட கோடி திரௌபதி அம்மனுடைய பேரருளினாலே வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் கழிஞ்சூர் நகரிலே எழுந்தருளி அனுபவித்துக் கொண்டிருக்கிற அர்ஜுனன் உடனுறை திரௌபதி அம்மன் ஆலய மகாபாரத அக்னி வசந்தோற்சவ விழா பங்குனி மாதம் 28ஆம் நாள் தொடங்கி இன்றளவிலே சித்திரை மாதம் 14ஆம் நாள் மகாபாரதம் தொடங்கி இன்று 17வது நாள். இன்றளவிலே சிறப்பான மகாபாரத சொற்பொழிவு நாள்தோறும் நடந்து கொண்டு வருகிறது. அருமையான முறையிலே நாடக நிகழ்வும் தொடங்கி வில்வளைப்பு, ராஜசுய வேள்வி, பகடத்துயில் முடிந்து இன்று காலை அர்ஜுனன் தபசு மரம் ஏறுகின்ற நிகழ்வு சிறப்பான முறையிலே நடந்தேறியது. பெரியோர்களே, அருமையான இந்த அர்ஜுனன் தபசு என்கின்ற ஒரு நிகழ்ச்சி கோலாகலமாக தபசு மரம் ஏறுகின்ற நிகழ்வு நமது கழிஞ்சூர் நகரிலே மந்தவெளி பகுதியிலே பிரம்மாண்டமான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆலயம் சார்ந்த ஆலய தர்மகர்த்தா சமயம் நாட்டாமைதாரர்கள், கிராம பெத்தனம் தலைவர் உள்ளிட்ட அனைத்து விதமான விழா குழுவினர்களும் இங்கு வந்து பெரும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இன்னமும் நமது ஸ்ரீ சக்கரா பக்தி சேனல் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சேனல் நிறுவனர்கள் வந்து சிறப்பான முறையிலே பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நிகழ்வினை. இன்று காலை தபசு மரம் ஏறுகின்ற நிகழ்வு எதற்காக நடத்தப்பட்டது என்றால், இந்த மகாபாரத விழாவிலே பகடை துயில் முடிந்த பிறகு பாண்டவர்கள் வனவாச வாழ்க்கையை மேற்கொள்கிறார்கள். 12 ஆண்டு வனவாசமும் ஓராண்டு மறைந்து வாழ்கின்ற அக்ஞானவாசமும் வாழ்வதற்காக அந்த தர்மராஜாவானவர் நாட்டு மக்களை இழந்தார், செல்வத்தை இழந்தார், அத்தனையும் இழந்து தன்னை இழந்து தையல் பாஞ்சாலி தேவி கூட பந்தயமாக வைத்து நாடு நகரங்களை இழந்த தர்மராஜா கைகட்டி வாய்ப்பைத்தி அடிமையாக துரியோதனன் முன் நிற்கின்றார். அப்படி நின்ற அந்த தர்மராஜாவை பார்த்து, இங்கு பாண்டவர்களை பார்த்த துரியோதனாகப்பட்டவன் அங்கு பாஞ்சாலி அடிமையாய் இருக்கின்றார். பாண்டவர்களே அடிமை என்கிற பொழுது பாஞ்சாலி அடிமைதான். அன்று கைத்தட்டி சிரிச்சாலே அந்த சிரிக்கியை போய் கொண்டு வந்து இழுத்து வந்து ராஜசபைக்கு அழைத்து வா என்று துச்சாதனால் அனுப்பப்பட்டு இழுத்து வரப்படுகிறது. அப்படி அந்த துச்சாதன் இழுத்து வந்த சபையிலே தள்ளுகிற பொழுது அவள் தன்னை மறந்தவளாக அழுத கண்ணீரோடு நியாயம் கேட்கிறாள். நியாயத்திற்கு யாரும் தீர்ப்பு வழங்கவில்லை. அந்தோ அப்பொழுதுதான் அந்த துரியோதன் துச்சாதனனை விட்டு துயில்தனை உரியச் செய்கிறான். ஆடையை பிடித்து இழுக்கின்ற நேரத்திலே அந்த அம்மா அரகரி அரகரி நாராயணா கோவிந்தா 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 என்று பகவானுடைய பெயரை நினைந்து நினைந்து உருகி உருகி கண்ணீர் அதனால் நனைந்து உள்ளமெல்லாம் உருகி பாடி அடைத்த பொழுது கோபாலன் வந்து கோடான கோடி ஆடையை தந்து அந்த பாஞ்சாலி அம்மனுடைய மானத்தை காப்பாற்றினார்.
நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரகே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதம் முறையிலே மரணமிலா பெருவாழ்வு வாழ்கிறதாம் கண்ணீர் புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையும் சிற்சபையும் புகும் தருணம் இதுவே.
கோவிந்தா கோவிந்தா என்று இறைவன் கண்ணன் பெருமானை வேண்டுகின்ற பொழுது கோடான கோடி ஆடையை தந்து மானத்தை காப்பாற்றினார். அதன் பிறகு
கண்ணா கணசங்கு சக்கரதரதி சீராய தோய மலர்வாய நிலையா ஸ்ரீராம ராமாயணவே தாராய வாழ்வு தருநெஞ்சு சூழ்க தாமோதராய நமவோ நாராயணாய நமவா நமய நமகேசவாய நமகே.
கோவிந்தா கோவிந்தா என அழைத்த பொழுது கண்ணன் ஓடோடி வந்து கோடான கோடி ஆடைகளை தந்து பாஞ்சாலியுடைய மானத்தை காப்பாற்ற அத்தனை பேரும் சபையிலே இருந்தவர்கள் பாஞ்சாலி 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 தெய்வமே உலகத்தை அழித்து விடாதீர்கள் என்று அந்த அரங்கத்திலே இருந்த அத்தனை பேரும் துரியோதனுடைய மண்டபத்திலே இருந்த அத்தனை பேரும் கைகட்டி வணங்குகின்றார்கள், கைகூப்பி வணங்குகின்றார்கள். அதன் பிறகு இந்த துரியோதனன் பார்க்கின்றான், தம்பி துச்சாதனா, அன்று கைத்தட்டி சிரித்து கேலி செய்தாலே அந்த சிரிக்கையை கொண்டு வந்து எனது வலது தொடை மீது அமரவை என்று சொன்ன உடனே அம்மா பாஞ்சாலி தேவி கோபமடைந்து, அடே துரியோதனா, என்னையா உனது வலது தொடையின் மீது அமரச் சொல்லுகிறாய்? அப்படி சொன்ன உன் வலது தொடையான தொடை முறிந்து சாக வேண்டும், என்னுடைய சுவாமி கதையினாலே நீ தொடை முறிந்து சாக வேண்டும் என்று சாபத்தை கொடுக்க அந்த தொடையிலே இருந்து வருகிற உதிரத்தை நான் நெய்யாக மாற்றி எண்ணெயாக மாற்றி என் தலையிலே தேய்ப்பேன், உன் மார்வெலும்பை சீப்பாக்கி என் தலையை நான் வாருவேன். அன்று முதல் அன்று அந்த சபதம் நிறைவேறுகிற வரையிலே என் கூந்தலை நான் முடிக்க மாட்டேன் என்று தலையை விரித்து விட்டாள் அந்த பாஞ்சாலி தேவி. இப்படி இருக்கிற பொழுது அந்த திருதராஷ்டிர மகாராஜா பார்க்கிறார், பாஞ்சாலி கோபமடையாதே அம்மா, என்ன நடந்து விட்டது? விளையாட்டாக சூதாட்டம் ஆடி விளையாட்டாக ஆடிய ஆட்டம் விபரீதமாக போய் முடிந்துவிடும் போல் தெரிகிறது. யார் நாடும் யாருக்கும் வேண்டாம், நீங்கள் புறப்படுங்கள் என்று தர்மராஜா இடத்திலே சொல்லுகிற பொழுது தர்மராஜா புறப்படுகிற நேரத்திலே அந்த சகுனியானவன் அந்த துச்சாதனா அடிபட்ட நாகம் விடாது மடக்கு என்று சொல்கிற பொழுது துச்சாதன் ஓடி சென்று தருமனை மடக்குகின்றான். பாண்டவர்களே, எமக்கு நீங்கள் அடிமைகள் என்று அங்கு மடக்குகின்ற நேரத்திலே பார்த்தால் தந்தை அனுப்புகின்றார். அந்த மகனாக விளங்கக்கூடிய துரியோதனன் போகாதே என்று தடுக்கின்றார். அப்படி இருக்கிற பொழுது சபையோர்கள் அனைவருமாக கூடி இந்த ராஜ்யத்தை திருப்பி தருவதாக இருந்தால், சூதாட்டத்திலே இழந்த செல்வங்களை திருப்பி தருவதாக இருந்தால், இங்கு 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு மறைந்து வாழ்கிற வாழ்க்கையை முடித்து விட்டு வந்தால் நாடு தருவதாக பெரியவர்களுடைய கருத்துப்படி அங்கு நிலவுகிறது. துரியோதனுக்கு மனது ஏற்கவில்லை. 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு மறைந்து வாழ்கிற வாழ்க்கை வாழ்கிற பொழுது வெளிப்பட்டால் பாண்டவர்கள் மீண்டும் 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு மறைந்து வாழ்கிற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்ல துரியோதன் ஒப்புக்கொண்டான். ஆகையினாலே தர்மராஜா அங்கு பீமன் பல சபதங்களை செய்கிறான். துரியோதனை நானே அழிப்பேன், தம்பிமார்கள் 99 பேர். இப்படியாக சபதங்களை செய்து பாண்டவர்களும் வனவாச வாழ்க்கைக்கு புறப்படுகிறார்கள். 12 ஆண்டு கால வனவாச வாழ்க்கை, ஓராண்டு மறைந்து வாழ்கிற அக்ஞானவாச வாழ்க்கைக்கு புறப்படுகிறார்கள். உடன் பஞ்சாலி அம்மையாரும் அந்த வனவாச வாழ்க்கையிலே போய் தங்குகிறார்கள். அப்படி இருக்கிற பொழுது ஒருவேளை இந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யுத்தம் என்று ஏற்படுகிற நேரத்திலே யாதவியாசரை தியானம் செய்கிறார்கள். 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு மறைந்து வாழ்கிற வாழ்க்கையை முடித்த பிறகு துரியோதன் நாடு தர மறுத்து விட்டால் சண்டை என்று ஏற்படும், மகாபாரத யுத்தம் என்று ஏற்படுகிற நேரத்திலே இந்த பாண்டவர்கள் கௌரவர்களை வெற்றி பெற வேண்டுமானால் யாதவியாசர் சொல்லுகிறார், அர்ஜுனனே சென்று கைலாய மலைக்கு சென்று பாசுபதக்கணையை தவம் செய்து பெற்று வந்தால் வெற்றி பெறலாம் என்று சொல்ல, அர்ஜுனனே அர்ஜுனனே என்று சொல்வதனாலே அர்ஜுன பெருமான் தமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது என்று. ஏற்கனவே ஓராண்டு காலம் தீர்த்த யாத்திரை சென்ற அர்ஜுன பெருமானுக்கு அந்த சிவபெருமான ஆலயங்கள் எல்லாம் வழிபாடு செய்து கொண்டே சென்ற அந்த அர்ஜுன பெருமானுக்கு இன்று திருக்கைலாய மலை போவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த அர்ஜுன பெருமான் முறையாக 16 இடங்களிலே விபூதி பூசி தவ வேடம் பூண்டு அர்ஜுன பெருமான் கைலாய மலைக்கு புறப்படுகிறார். அந்த கைலாய மலைக்கு சென்ற நிகழ்வுதான் இன்று காலை நமது கழிஞ்சூர் நகரிலே சீரும் சிறப்புமாக தபசு மரம் ஏறுகின்ற நிகழ்வாக நடந்தேறியது. அந்த தபசு மரம்தான் திருக்கைலாய மலை. அந்த அர்ஜுனனாகப்பட்டவன் இந்த கைலாய மலைக்கு போய் சென்று அக்னியை மூட்டி ஒரு காலிலே மறு காலை ஊன்றி சூரியனை கவர்ந்தான் போலே சிவபெருமானை நினைத்து கடுமையாக தவம் புரிகின்றார். 5 ஆண்டு காலம் தவம் புரிகின்றார். எதற்காக? பாசுபதக்கணையை பெறுவதற்காக தவம் செய்கின்றார். அந்த நிகழ்வுதான் இங்கு அந்த தவசு மரத்தை கைலாய மலையாக பாவித்து அர்ஜுன பெருமான் ஒவ்வொரு படிக்கட்டலாக அந்த தவசு மரத்திலே ஏறுகின்றார். அந்த காட்சிதான் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் ஆவண்யாபுரத்தில் இருக்கக்கூடிய மதிமுக பாஞ்சாலி மணிபாலா சுவாமிகளுடைய சீடர்களாக விளங்கக்கூடிய கட்டைக்கூத்து அன்பர்கள், மதிமுக பாஞ்சாலி நாடக அன்பர்கள் அந்த நிகழ்வை மிக சீரும் சிறப்புமாக நிகழ்த்தினார்கள். ஆக அர்ஜுன பெருமான் அந்த திருக்கைலாய மலையை சென்று சிவபெருமானை காண்பதற்காக 5.5 ஆண்டு காலம் தவம் செய்து அந்த தவ வலிமையினாலே அங்கு சிறப்பான முறையில் சிவபெருமான் காட்சி தந்து பாசுபதக்கணையை வழங்கினார். அப்படிப்பட்ட நிகழ்வுதான் இன்றளவிலே சிறப்பான முறையிலே நடந்தேறியது. அந்த திருக்கைலாய மலையிலே அர்ஜுன பெருமான் பெற்ற அந்த சிவபெருமானுடைய காட்சி, அவர் ஆறத் தழுவியது, அந்த பாசுபதக்கணையை வழங்கியது போல அந்த பலனை அடைவதற்காக பக்தர்கள் எல்லாம், தாய்மார்கள் எல்லாம், திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள், உடம்பிலே நோய்வாய்ப்பட்டவர்கள், தொழில் பலம் இல்லாதவர்கள், நல்ல வியாபார விருத்தி அடைவதற்காக இந்த அர்ஜுன் தபசானது கைலாய மலை போலே காட்சி தருகின்ற அந்த தபசு மரத்தை காண்பதற்காக ஏராளமான பக்த கோடி பெருமக்கள் வந்து அமர்ந்து அந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே இன்று கண்டார்கள். மேலே சென்ற அர்ஜுன பெருமான் தபசு மரத்திலே ஏறி நின்று அந்த நேரத்திலே கருடாழ்வார் வந்து ஆகாயத்திலே வட்டமிட எல்லோரும் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் சொல்ல முறைப்படி அந்த அர்ஜுன பெருமான் விநாயக பெருமானை, முருகப்பெருமானை, அம்பாளை வணங்கி, அந்த ஆதிபரா சக்தியாய் இருக்கக்கூடிய அம்பாளை வணங்கி, அந்த கைலாய மலையான் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு வானாய் போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே அண்ணா மலையானே போற்றி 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 என்று அந்த நினைந்து உருகி சிவபெருமானை அழைத்ததினாலே சிவபெருமான் காட்சி தந்து அர்ஜுன பெருமானுக்கு பாசுபதக்கணையை கொடுத்த அந்த காட்சியை போலே இன்று நடைபெற்ற அந்த தபசு மரம் ஏறுகின்ற நிகழ்ச்சியானது மிக அற்புதமான முறையிலே நமது கழிஞ்சூர் நகரிலே அற்புதமாக நடந்தேறியது. பக்தர்களுக்கெல்லாம் அங்கே அர்ஜுன வேடமிட்டு சென்ற அந்த மதிமுக பாஞ்சாலினுடைய வாத்தியார் ஆசிரியராக விளங்கக்கூடிய ராமு அவர்கள் எல்லோருக்கும் எலுமிச்சம்பழத்தை அங்கு வாரி இறைக்கப்பட்டது. மேலே இருந்து இறைவனே தந்த பிரசாதமாக அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம், கற்பூரம், எலுமிச்சம்பழம், வில்வம், இறைவன் சிவபெருமானுக்கு பிடித்த வில்வ பிரசாதங்கள், இப்படி வேப்பிலை பிரசாதங்கள், இப்படி மாங்கல்ய கயிறு போன்ற அனைத்து விதமான நிவேத்திய பொருட்கள் அந்த மக்களுக்காக, தாய் உள்ளங்களுக்காக, குழந்தை பேர் இல்லாதவர்களுக்காக வழங்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வானது சிறப்பான முறையில் நடந்தேறி அந்த அகில உலக ஜெகன்மாதா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை திரௌபதி அம்மனுடைய பேரருளினாலும் இந்த மகாபாரத அக்னி வசந்த விழாவிலே இன்று 17வது நாள் ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதம் 14ஆம் தேதி நடைபெற்ற இந்த நிகழ்வானது வெகு விமர்சையாக சிறப்பான முறையிலே நடந்தேறியது. இவ்விழாவினை சிறப்பான முறையிலே பதிவு செய்த ஸ்ரீ சக்கரா பக்தி சேனல் இன்னும் நம் வேலூர் மைண்ட் ப்ளோயிங் என்று சொல்லும்படியான நிறுவனர்கள் வருகை தந்து இந்த அழகான நிகழ்வை பதிவு செய்தார்கள் என்று சொல்லி இந்த நிகழ்வினை பூர்த்தி செய்கிறோம். நன்றி, வணக்கம். Namba vellore.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அருள் ஜோதி. நான் இந்த கலைஞர் நகரில் இரண்டாவது முறையாக இந்த அர்ஜுன தபசு நடத்துகிறேன். அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நிகழ்ச்சி மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும், திருமண தடை நீக்கம், திருமணம் நடைபெறாமல் இருக்கிறவங்களுக்கும், மற்ற உடல் சாதகம், தொழில், இது எல்லாரும் கிடைக்கின்றது நோக்கத்துக்காக தான் இது தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு உறுதுணையாக இருந்த தர்மகர்த்தா, நாட்டாம, விழாக்குழு தலைவர் மற்ற விழாக்குழுவில் இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய குடும்பத்தார் சார்பாகவும் என்னுடைய உறவினர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு இதற்கு வாய்ப்பு அளித்த விழாக்குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.